ஒரே ஒரு குழந்தைக்கா எங்க போறீங்க எல்லாரும்?
நின்றுதான் வரேன், வீட்டுல வேலை இருக்கு.
நீங்க சும்மா இருந்து படிப்பிய, வீட்டுல இருக்க வேலை அதுக்கு தான் தெரியும்.
ஆமா, அம்மைபிஎல் படிச்சிருப்பாவ, கையெழுத்து போட வேண்டியிருக்கு, போய் போட்டு வந்துருவோம்.
ஆமா, ஆ சரிப்பா.
சொல்லு.
நாகலோகப்பட்டணத்திலே நாகராஜன் நாகக்கண்ணையும் ஒரே ஒரு குழந்தைக்காக தவம் இருந்தாங்கப்பா.
நாகக்கண்ணி பெண்ணாலும் இப்படி முங்கா முங்காம்னு ஒரே ஒரு பிள்ளைக்காக தவறு இருந்தா இப்ப எத்தனை பிள்ளைகள் கிடைச்சிருக்கு?
ஆனா கிடைச்சது 8 பிள்ளை.
அடேங்கப்பா, 8.
ஆண்டவனோட கிருபையால தவம் இருக்க போய் கிடைச்சிருக்கு.
ஆமா, 8 என்ன குழந்தைகள் தாயி?
ஆண் பிள்ளைப்பா.
உங்களே போல அழகான பெண் குழந்தைகள் தாயி. 8 பெண் குழந்தைகள்னு சொன்னா அடேங்கப்பா எப்படி வாழலாம் தெரியுமா?
சரி, எப்படி என்ன
அந்த காலத்துல சொல்லியிருக்கான், 5 பெண் பிறந்துன்னு சொன்னா அரசனும் ஆண்டி ஆயிரம்னு.
எடுக்காத ஓடு திருவோடே எடுத்துட்டு போயிடுவான்.
அது என்ன காரணம்? இந்த வரிசையா இருக்கலாம் அந்த 5 பெண்களை கட்டி கொடுக்க முடியும்னா ஒப்பம் போடுறத போட அவனுக்கு தான் தெரியும்.
என்ன அவனுக்கு தான் தெரியும்.
5 பேர்த்த கட்டி கொடுக்க முடியும்னா ஒவ்வொரு தண்டியா போய் தாங்க தாங்க நிக்கணும் பாத்துக்கோ.
சரி,
5 கட்டி கொடுக்க முடியும்னா அந்த பாடு பட வேண்டியிருக்கும்.
பட வேண்டி இருக்கும்.
அதான் சொல்லியிருக்கான், 5 பெண்ணுன்னு சொன்னா அரசனும் ஆண்டி ஆயிரம்னு.
ஆனா இப்போ கிடையாது.
இப்போ அப்படி கிடையாது தாயி. இப்படி இதுல இருக்க 8 பிள்ளைகளும் என் பிள்ளைகளா இருந்துச்சுன்னு சொன்னா மூத்த தங்கம், ரெண்டாம் தங்கம், மூணாம் தங்கம், நாலாம் தங்கம், கடை தங்கம், அது ஒரு தங்கம், இது ஒரு தங்கம், எட்டாம் தங்கம்னு பேர் விட்டுரும் பாத்துக்கோ.
அப்பா சரி, தங்கத்தையும் உனக்கு தரேன்ப்பா.
தங்கத்தாலே பிள்ளைகளுக்கு பேர் விட்ட மாதிரி ஆகி போச்சு. இன்னொன்று கதை கேளு, 8 பிள்ளைகளை வில்லு பிடிக்க வச்சிருவேன்.
என்ன? ஆ,
இன்னைக்கு தூத்துக்குடியில ஒரு வில்லு, திருநெல்வேலியில ஒரு வில்லு, தென்காசியில ஒரு வில்லு, ஈரோடுல ஒரு வில்லு, நாகப்பட்டினத்துல ஒரு வில்லு, அடேங்கப்ப 8 திசையில வில்லு நம்ம வில்லு ஓடிக்கிட்டே நடக்கும்.
நீ கோடீஸ்வரன் ஆயிடுவ, இருந்த இடத்துல இருந்து சம்பாதிப்ப.
கோடீஸ்வரனா இருக்கலாம். அதைத்தான் நானும் ஆத்தாட்ட கேட்கேன், ஏம்மா தாரன் தார ஒரு 2 பிள்ளைகளை இருந்துட்டு அந்த 2 பிள்ளைகளுக்கு ஒரு 8 பிள்ளைகளை தந்துருதான்னு கேட்டிருக்கேன்.
சரி சரி, ஆ சரி,
தந்தான்னு சொன்னா அண்ணாவி உங்களுக்கு ஒரு மொட்டை, அண்ணாவி கண்டிப்பா மொட்டையே.
நினைச்சு பாரு.
சரி,
அப்ப நாகலோக பட்டணத்திலே நாகராஜனுக்கும் நாகக்கண்ணிக்கும் அக்காதங்க 8 பேராகவே வந்து அவதரிச்சா.
நாகக்கண்ணி பெண்ணாளுக்கும் ஆமா 8 பேரும் பெண்களாகவே அவதரிக்கிறா.
ஆண்டவனோட உச்சிக்கண்ணில பிறந்தா அவதான் என் தாயாகப்பட்ட பொன்னுச்சினி மகாளி. ஆமா, வந்தல்ல ஆத்தா
இப்ப வந்தா பாத்தியா? வந்தா பாத்தியா?
குலசையில குடிகொண்டு இருக்கிறாளே என் தாயாகப்பட்ட குலசையால முத்தாரம்மனாக வந்து பிறந்தா.
யாரு யாரு யாரு? முத்தார செல்வி அல்லவா?
ஈராத்து மத்தியில இருக்கன்குடியில ஓட்ட கட்டி இருக்கா.
ஆமா, 2 6 இணையிற இடத்துல ஓட்டை கட்டி இருக்கா எங்க அம்மா இருக்கங்குடிகாரி.
மாறி மாறி பிறந்தா அவன் தாயாகப்பட்ட மாரியம்மா.
ஆமா, அவதான் என் தாயாகப்பட்ட மாரியம்மா அல்லவா?
3 முகத்தோட இருக்கிறாள அவதான் என் தாயாகப்பட்ட முப்பிடாதி.
என் தாயாகப்பட்ட முப்பிடாதி.
கருமாரி, பூமாரி, பொன்மாரி, அனல் மாரி, அக்கினி மாரி, தீச்சட்டி மாரி, காந்தாரி, கனகதுர்க்கை, அங்காள பரமேஸ்வரி.
சரி, ஏம்மா
என்ன
ஏம்மா ஒரு பொம்பளை குழந்தை நாக்க போட்டிருக்கலாம் யாருமா?
யாருப்பா?
அவதான் மையான காளி,
காளிப்பா, கருங்காளி, செங்காளி, அப்படி நீங்களா?
இங்காட்டு நீலிலாவா. சரி எம்மா, என் காளியம்மா
சரி, அக்கா தங்க 8 பேரும் வந்து பிறந்திருக்கும் போது அவ யாரோட அம்சத்துல பிறந்தா?
பிறந்திருக்கக்கூடிய வேலையில யார் யாரோட அம்சத்துல இருக்கா?
பார்வதியோட அம்சத்துல வந்து பிறந்தா என் தாயாகப்பட்ட உச்சினி மாகாளி முத்தாரம்மா.
முத்தாரம்மா.
அப்படி பிறந்திருக்கிற போது ஆத்தா எப்படி வந்து பிறந்தா தெரியுமா?
சரி, எப்படி எப்படி வந்து பிறந்திருக்கிறா?
அவளுக்கு வீர பல்லாம் விரிசட விரிசட விரித்தாடோ
வீரபல்லாம் விரிசடையா ஏ விரித்து அருளல்ல தலைமோடியாயே.
சடையா எம்மா நாகம் வந்து கொடபிடிக்க நல்ல பாம்பு தாராட்ட பாம்பு இருந்து படம் எடுக்க பக்தரெல்லாம் குழவ போட அவ சேலை கட்டும் இடையழகி, சேலை கட்டும் இடையழகி, ஆத்தா செந்தூர பொட்டழகி.
எம்மா சேலை கட்டும் இடையழகி, முத்தாரம்மா சேலை கட்டும் இடையழகி, அவ செந்தூர பொட்டழகி.
அவ வீர பள்ளு விரு சடையோட பிறந்தாப்பா.
ஆமா, நம்மளே மாதிரிலாம் இருக்காது, அரிசி மாதிரி வீர பல்லு விரிசடா.
இருக்காது, அப்படி இருக்கும். அப்பு சடையழகி அவ அங்கார கோவக்காரி.
அவங்கார கோக்காரி.
நாகம் கொடைபிடிக்கி ஆத்தாளுக்கு நல்ல பாம்பு தாளாட்ட அப்படியே அக்காதங்க 8 பேரும் வந்து பிறந்தா.
நல்ல பாம்பு தாளாட்டு. ஆமா, அக்கா தங்க 8 பேர் பிறந்திருக்காத்தா.
ஆமா, பிறந்திருக்கும் போது நாகராஜ நாகக்கண்ணு எப்படி இருந்தாங்க?
சரி, பிறந்திருக்கக்கூடிய வேலையில
பாம்பு போல இருந்தாங்க. அதாவது சிரசுக்கு கீழே பாம்பு போல, தலை மட்டும் மனிதர்கள் போல இருக்கும்.
ஓ சரசுக்கு கீழே பாம்பு போல, தலை மட்டும் மனிதர்கள் போல இருக்கு.
ஆமா, இரு பறவையா இருந்தாங்க.
ஏமா அப்போ போகும்போது வயித்தாலே போவாங்க.
அது நீ போவப்பா, உனக்கு சாப்பிட்ட சாப்பாடு அப்படி.
ஏத்தா ஏத்தா என் தாய் வயித்தால போகணும்னு சொன்னா பாம்புக்கு காலும் கிடையாது கையும் கிடையாது.
அதை நீ கண்டியா? பாம்புக்கு கால் இருக்கும்பா, பாம்பின் கால் பாம்பரியும் நீ அறிய மாட்டேன்.
இருக்கா? ஓ பாம்பின் கால் பாம்பு தான் அறியும், நம்ம என்னைக்கு தான் எறிய.
ஆமா, வயிறை வச்சு ஊர்ந்து போகும்பா, தெளிவா சொல்லணும்.
அதான் வயித்தால போகும்போது கேட்கணும். ஓ ஊர்ந்து போகுது. இலக்கணம் தானமா வேறு வேறு வார்த்தை ஒண்ணு தானே தாய்.
நீ படிச்சடியும் நான் படிக்கல பத்தியா?
சரி, எல்லாம் என்ன செய்ய?
அதனால அப்ப தாயும் தகப்பனும் சர்ப்பமா இருக்கிறாங்க.
ஆமா, தாயும் நல்ல தகப்பனும் சர்ப்பமா இருக்கா.
அவ பிள்ளைகள் 8 பேரும் பார்வதியோட அம்சத்துல இருக்கிறா.
தாய் பார்வதியோட அம்சத்திலே இருக்கிறா.
அவ எப்படி இருக்கிறா?
எப்படி அம்மா இருக்கிறா?
அவ சர்ப்ப நல்ல திருவயற்றில் சக்தியாக பிறந்தவளா.
ஏ சர்ப்பம் நல்ல திருவயற்றில் சக்தியாக பிறந்தவளா.
அவ பாம்பி நல்ல திருவயற்றில் பாவையாக பிறந்தவளா.
ஏ பாம்பை நல்ல திருவயற்றில் பாவையாக பிறந்தவளா.
அவ அக்காதங்க 8 பேரும், அக்காதங்க 8 பேரும்,
ஏ 8 பேரோ, ஏ 8 பேரோ,
8 பேரும் அவ அழகுடனே பிறந்தாளே, அழகுடனே பிறந்தாளே.
ஏ அக்காதங்க 8 பேரோ, அக்காதங்க 8 பேரோ, அவ அழகுடனே பிறந்தாளே, அழகுடனே பிறந்தாளே.
8 பேரும் அழகுடனே.
அவ சர்ப்ப நல்ல திருவயிற்றில் சக்தியாக பிறந்திருக்கிறார்.
சக்தியாக பிறந்திருக்கிறார். தாயாகப்பட்ட பெண் உச்சினி மாகாளி.
பாம்பின் திருவயிற்றில் பாவையா வந்து பிறந்திருக்கிறாப்பா.
அவதரித்திருக்கிறாள் அல்லவா?
ஆத்தா பிறந்திருக்கும் போது அவ கையில என்ன இருக்கு?
சரி, என்ன இருக்கு? என்ன இருக்கு?
வேப்பலை, கப்பரை, திரிசூலம், பெரம்பு, உடுக்கை, வீரவாளு, இப்படி 10 ஆயுதத்தோட வந்து பிறந்தா.
அடேங்கப்பா. ஆமா, கோடாரி கடப்பாறை சுத்தியலும் மம்பட்டி அது எங்க ஆச்சி கையில இருக்கா?
அது உங்க ஆச்சி கையில இருக்குமே.
நீ ஓ, ஆத்தா கையில அப்போ வேற ஆயுதம் இருக்கு.
ஆத்தா கையில அந்த ஆயுதம் இருக்கும்பா. ஆமா, அப்படி இந்த ஒவ்வொரு ஆயுதங்களும் ஒவ்வொரு இடத்திலே வந்து பிறந்தது.
சரி, ஆமா ஆமா, ஒவ்வொரு ஆயுதமும் ஒவ்வொரு இடத்துல பிறக்கு.
எந்தெந்த ஆயுதங்கள் எங்கே வந்து பிறந்தது?
எங்க அம்மா பிறந்தது என் தாயாகப்பட்ட உச்சினி மாகாளிக்கு.
ஆத்தா கையில வச்சிருக்காளே வேப்பல, அந்த வேம்பு வந்து பிறந்த இடம் அந்த விஜயநகர் பட்டணத்தில். அந்த வேம்பு பிறந்த போது அவளுக்கு விளையாட பெண்
பெண் பிறந்தா
அவ வேப்பிலைய கையில
கையிலடுப்பா
வேப்பிலைய
கையிலடுப்பா
வேண்டிய மக்களுக்கு வரங்கும்.
வரம் கொடுப்பா
ஏ வேப்பிலைய கையில எடுப்பா, அவ வேப்பிலைய கையில எடுப்பா,
கையிலடுப்பா.
போட் போட் போட்.
அவ மக்களுக்கு வரம் கொடுப்பா.
ஆத்தா கையில வச்சிருக்காளே வேப்பல, அந்த வேம்பு பிறந்த இடம் அந்த விஜயநகர் பட்டணத்தில்.
விஜயநகர் பட்டணத்தில்
வேம்பு பிறக்கும் போது அவளுக்கு விளையாட பெண் பிறந்தா.
விளையாட பெண் பிறக்கின்றா.
ஆத்தா வேப்பிலை கையில் எடுப்பாப்பா, வேண்டிய மக்களுக்கெல்லாம் வரம் கொடுப்பா.
சரி, அவ வேப்பிலை கையில எடுத்தான்னு சொன்னா வேண்டிய மக்களுக்கெல்லாம் வரம் கொடுப்பா.
ஆமா, கையில வச்சிருக்காளே கப்பறை, அந்த கப்பறை ஏன் பிறந்த இடம் கைலாச பருவதமா.
சரி, ஆமா,
கப்பறையாம் பிறந்த போது அவளுக்கு கூத்தாட பெண்
போய் போய் போய்.
பெண் பிறந்தா
பிறந்தா.
ஆமோ,
அவ கப்பறைய கையில
கையிலடுப்பா
கப்பறைய
கையிலடுப்பா
கேட்ட மக்களுக்கு வரங்க.
வரம் கொடுப்பா.
ஏ கப்பறைய கையில எடுப்பா, கப்பறைய கையில எடுப்பா, மக்களுக்கு வரம் கொடுப்பா.
அவ கையில இருக்கிற.